பிள்ளைகள்கிட்ட நம்ம நேர்மையாக இருக்கணும். அதாவது உங்கள் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் நேர்மையாக இருக்கணும். பிள்ளைகள் தானேன்னு சொல்லி அவங்கள ஏமாத்துனீங்கன்னா அதுவே அவர்களுக்கு ஒரு பயிற்சியாக, நீங்கள் கொடுக்குற பயிற்சியாக மாறிவிடும். அப்போ வெளியில் உள்ளவங்களும் உங்கள் பிள்ளையை ஏமாத்துறதுக்கு நீங்கள் கொடுத்த அந்த பயிற்சி தான் காரணமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள்கிட்ட கூட ஒரு உதவி கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு வேலை வாங்குறீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஊதியம் கொடுங்க ஒரு அரை மணி நேரம். அப்போ அந்த பிள்ளைகள் உங்களுக்கு உதவி உங்களுக்கு உங்களுக்காக வேலை செய்வதற்கோ உதவி செய்வதற்கோ ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்டருந்து ஒரு உதவி வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதற்கு ஈடாக ஏதாவது ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக உங்கள் பிள்ளை வந்து வேலை செஞ்சுருக்கான் அப்படின்னா அதற்கு ஈடாக ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ கொடுங்க. அப்போ அந்த பிள்ளைகள் வந்து நம்ம அப்பாவுக்கு எப்படா நம்ம உதவி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். வெளியில் அப்போ வந்து ஒரு உதவி செஞ்சால், ஒரு வேலை செஞ்சாக்கா, அதாவது உதவிக்கு நம்ம பணம் கொடுக்க தேவையில்லை, ஒரு வேலை செஞ்சாக்கா அதுக்கு ஈடாக பணத்தை பெறுகிற வழக்கம் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்துடும். அப்போ வெளியில் யாராவது உங்கள் பிள்ளையை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிந்தவர்களுக்கு இலவசமாக வேலை செஞ்சு உதவி செய்கிறவங்க பேரில் இலவசமாக வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அடிமையாக பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அவங்கள ஏமாற்றி அவங்களுடைய உழைப்பை சுரண்டிகிட்டு இருப்பாங்க. இந்த பணக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வந்து நிறைய பேர் நிறைய பேரை வந்து அப்பாவிகளை வந்து அவர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருப்பார்கள். படிக்காதவங்க அல்லது வந்து ஏழைகள், அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வேலைக்காரங்களை வச்சு குறைந்த ஊதியம் கொடுத்து அவங்க உழைப்பை சுரண்டுவாங்க. நாள் முழுதும் அந்த வீட்டில் கிடந்து வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்துட்டு அவங்களுடைய குறைந்த ஊதியம் கொடுப்பாங்க, சாப்பாடு போட்டு அவங்களோட உழைப்பை நிறைய வாங்கிடும். அது படித்தவங்க அது மாதிரி இருப்பாங்களா? படித்தவங்க வந்து எட்டு மணி நேரம் வேலை, நான் எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறேன், எனக்குரிய ஊதியத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களே. அது மாதிரி இந்த வெளியில் உலகத்தில் மனிதர்கள் மனிதர்களை ஏமாற்றுவதற்கு காத்து கிடக்கிறாங்க. எப்போ ஏமாந்தவங்க எங்கேயா கிடைப்பாங்களான்னு காத்து கிடக்கும்போது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் முதலில் ஏமாற்றாதீர்கள். ஏமாற்ற ஏமாற்றாமல் இருப்பதற்கான பயிற்சியை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. உங்கள் பிள்ளைகளை அப்போ தான் வந்து வெளியில் போய் ஏமாற்ற மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க. வேறு யாரும் உங்களை பிள்ளைகளை ஏமாற்றிட முடியாது. என் நீங்கள் கொடுக்குற அந்த பயிற்சி உங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நம்ம அப்பாக்கிட்டே நம்ம ஒரு வேலை செஞ்சால் நம்ம அப்பா வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா தருவார். அப்போ ஒரு வேலை செஞ்சால் நமக்கு ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா வேணும், வரணும், அதுக்கு ஒரு ஊதியம், நம்ம செய்த வேலைக்கான மதிப்பு அது, ஊதியம் அது. அப்போ நம்ம அப்பாக்கிட்டே அம்மாக்கிட்டேயே நாம் வந்து ஒரு வேலை செய்யும்போது அவங்க நமக்காக ஐம்பது ரூபா நூறுரூபா தருவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அதே அதே ப அது போன்ற ஒரு பயிற்சியை பெற்ற ஒரு பிள்ளை வெளியில் போய் போகும்போது வேறு யாராவது உங்கள் பிள்ளையிடம் வந்து வேலை வாங்கினால் உங்கள் பிள்ளை அது அதற்கு ஈடாக அந்த வேலைக்கு ஈடாக பணத்தை பெறுகிற அந்த வழக்கம் உங்கள் பிள்ளைகளுக்கு வரும். அதற்கு ஈடாக நான் இவ்வளோ நேரம் உங்களுக்காக வேலை செஞ்சேன், வேறு யாராட்டு வேறு யாருக்கா வெளியில் வேறு யாருக்கா உதவி வேலை செஞ்சாங்கனாக்கா நான் இவ்வளோ நேரம் உங்களுக்காக நான் வேலை செய்திருக்கிறேன், அந்த வேலைக்கு ஈடாக எனக்கு பணம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டு வாங்குகிற அந்த பழக்கம், அதுதான் விழிப்புணர்வு. தெளிவாக இருக்காப்புல அப்படின்னு அர்த்தம். ஏமாற்றவே முடியாது. உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் ஏமாற்றாமல் இருந்தால் தான் வெளியில் உள்ளவங்க உங்கள் பிள்ளைகளை ஏமாற்ற மாட்டாங்க. நீங்களே ஏமாத்துனீங்கன்னா வெளியிலே போய் உங்கள் பிள்ளைகள் ஏமாந்து விடுவார்கள். அப்புறம் ஏமாற்றவும் துடி உங்கள் உங்கள் பிள்ளையை நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா உங்கள் பிள்ளையும் மற்றவங்கள போய் ஏமாற்றுவாங்க. நீங்கள் தான் நீங்கள் அந்த பயிற்சியை தான் கொடுத்துருக்கீங்க. நம்ம பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்டலாம் ஒழுங்காக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படிப்பட்ட பயிற்சியை தான் நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு கொடுக்கிறீர்கள்.
ஏமாறுவதற்கான பயிற்சி. நம்ம பிள்ளை தானே, நம்ம அதுக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா அந்த பயிற்சியை உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் பிள்ளைகள்கிட்ட நேர்மையாக இருங்க. அது மாதிரி வந்து முதுமை வந்துருச்சு, நான் வயசாகிடுச்சின்னு சொல்லி அறுபது வயசில் நான் வீட்டிலே உட்காந்துருக்கேன், என்னை நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிற சொல்லக்கூடாது. அதுவும் ஒரு ஏமாற்று வேலை தான். உங்களால் நடக்க முடியுது, வேகமாக நடக்க முடியுது, ஒரு வேலை செய்ய முடியுதுன்னா உங்களால் செய்ய முடிந்த வேலை இங்கே எங்கே என்ன இருக்குது போய் தேடி பார்த்து அந்த வேலையை செய்யணும். எந்த வயசுலையுமே நீங்கள் யாரையுமே ஏமாற்றாதீங்க, யாருக்குமே சுமையாக இருக்காதீங்க. அது மாதிரி ஒரு பெண்கள் வந்து என்ன பண்ணணும், நம்ம பிள்ளை தான். இப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அப்பாவை சார்ந்திருப்பாங்க. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்பாவை எதிர்பார்த்துருப்பாங்க. அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு புருஷனை எதிர்பார்த்துருப்பாங்க. அப்புறம் வந்து இப்போ பிள்ளைகள் வளர்ந்த பிறகு பிள்ளைகளை எதிர்பார்ப்பு எதிர்பார்த்துருப்பாங்க. எல்லா காலத்துலேயும் யாரையோ எதிர்பார்த்து வாழ்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. இது எது இது எப்படி வருது? ஒரு பெண் வந்து அவங்க அம்மாவை எப்படி வாழ்ந்தாங்களோ அதுபோல் தானும் வாழணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அம்மா வந்து என்ன வீட்டிலே இருந்தாங்க வேலைக்கு போகாமல், அதுபோல் நாமளும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா அம்மா வந்து அந்த பிள்ளைக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க. எப்படி வந்து வீட்டில் வீட்டிலே இருப்பது, வேலைக்கு செல்லாமல் வீட்டிலே இருப்பது அப்படின்னு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க. அதை அந்த பிள்ளை கற்றுக்கிறாங்க. அப்போ நீங்கள் நாம் சரியாக இருந்தால் தான், பெற்றோர்கள் சரியாக இருந்தால் தான் அது பிள்ளைகளுக்கு ஒரு பாடமாக இருக்கும், ஒரு பயிற்சியாக இருக்கும். நம்முடைய சுயநலம் தான் முக்கியம். பிள்ளைகளை என்ன பிள்ளைகளுக்கு வந்து வெறும் வாயால் அறிவுரை சொல்லிட்டு இருக்கக்கூடாது, வாழ்ந்து காட்டணும். அதுதான் உண்மையான அறிவுரை. உண்மையான அறிவுரை என்பது நீங்கள் எது சரியோ அதன்படி வாழ்ந்து காட்டுவது. இப்போ சில தகப்பன் வந்து சிகரெட் பிடிப்பாங்க, ஆனால் பிள்ளை வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பிள்ளைகள் வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா அப்பா வந்து சிகரெட் பிடிக்கக்கூடாது. அப்போ தான் பிள்ளைகள் அதை பா அப்போ நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இவர் வந்து சிகரெட் பிடிப்பார், ஆனால் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லிகிட்டு இருப்பார். பிள்ளைகள் வந்து அறிவுரையை பார்க்க மாட்டாங்க. இப்போ அப்பா அம்மா எப்படி வாழ்கிறாங்க, அப்பா எப்படி வாழ்கிறாரு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து பிள்ளைகள் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா அந்த அப்பா சிகரெட் பிடிக்கக்கூடாது. பிடிக்காமல் இருந்துட்டாலே அந்த பிள்ளைகள் சிகரெட் பிடிக்க மாட்டாங்க. நீ அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் வந்து வாழ்க்கைக்கும் அறிவுரைக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது. அதனால் வந்து பிள்ளைகள் வந்து பிறரிடம் ஏமாறாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஏமாற்றாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது என்றால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஏமாற்றாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடம் நடந்து கொள்கிற முறை முறை என்பது அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற வாழ்க்கை பயிற்சி, எப்படி வாழ வேண்டும் என்கிற பயிற்சியை தான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள். நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளிடம் நடந்து கொள்கிறீர்களோ அது வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி வாழ வேண்டும் என்கிற பயிற்சியாக அது அமைந்து விடுகிறது.